இன்றைய மன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 15வது வசனம். அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். சாலமோன் கர்த்தரை பார்த்து ஜெபித்த போது ஸ்தோத்தரித்து சொன்ன காரியம் கர்த்தரை குறித்து சொல்லுகிறார், என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். தாவீதுக்கு சொன்ன வாக்கு தத்தங்கள் சாலமோனுடைய காலத்துல நிறைவேறுவதை சாலமோன் பார்க்கிறார். பார்த்துவிட்டு கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார். கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறும். சில நேரம் காலங்கள் செல்கிறது, தாமதிக்கிறது என்று நம்ம நினைக்கிறோம். தாமதித்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். இனி அது தாமதியாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்கினால் சொன்னதை, வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார். சொன்னதை செய்ய வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். நீ சொன்ன எல்லா வாக்கு தத்தங்களும் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேறுவதாக அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.